வணக்கங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்லி கூழ் பண்ண போகிறேன். பார்லி எடுத்து நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். காலையில் ஒரு 4 தடவை 5 தடவை வாஷ் பண்ணி நல்லா க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். மாற்றி உங்களுக்கு தண்ணி ஊற்றி எவ்வளோ வழுவழுன்னு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஆனால் ரொம்ப வழுவழுன்னு ஆகாது, இந்த அளவுக்கு தான் வரும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி தண்ணி நிறைய கலந்து கரைச்சி எடுத்து வச்சுருங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற பார்லியை இதில் கொட்டிடலாம். இதில் கொட்டி இன்னும் கூட தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிடுங்க. தண்ணி நிறையா ஊற்றினா ஒன்றும் பரவாயில்ல, கெட்டியாக வந்துடும். இது கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக டக்குன்னு அடி பிடிச்சிரும். கைவிடாமல் மிதமாக தீயை குறைச்சி வச்சு இதை கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. எப்பொழுதுமே நம்ம கூழ் கிண்டணும்னா பக்கத்தில் ஒரு டம்ளரில் இல்லை ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிட்டாலோ இல்லை கெட்டியாயிட்டாலோ டக்குன்னு இந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். அதனால் எந்த கூழ் செஞ்சாலும் பக்கத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், பொத பொதன்னு வெந்து நிறைய வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை ஆறட்டும், ஒரு சைடு ஆறட்டும். ஒரு சாப்பரில் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு நைஸாக நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எந்த அளவு முடியுமோ அவ்வளோ சாப் பண்ணிக்கிட்டேன். வீட்டில் உர ஊற்றின பசுந்தயிர் இது. இதை எக் பீட்டர் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் அடித்து அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது பார்லி நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் உப்பு போட்டு கலந்துட்டு அதில் சாப் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கட்டி இல்லாமல் அடித்து வச்சுருக்கிற தயிர் எல்லாத்தையும் கொட்டி நல்லா கலந்துட்டிங்கன்னா, மாங்காய் இருந்ததுன்னா டேஸ்ட்டுக்கு நீங்கள் மாங்காய் கூட போட்டுக்கலாம். என்கிட்ட எல்லாமே பழமாயிடுச்சு மரத்தில், அதனால் போடலை. இப்போ பார்லி கூழ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால பார்லி கூழ் யாரும் குடிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே குடிச்சிருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக பார்லி எடுத்துக்கணுங்க. இது பார்லி கூழும் பக்கத்தில் இஞ்சி தொக்கும் ரெடியாக இருக்குது. இஞ்சி தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பார்லி வந்து உடம்புக்கு அவ்வளோ நிறைய சத்துக்கள் இதில் நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கணும். டயட் இருக்கிறவங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும், கெட்ட கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பார்லி எடுக்கணும். உடம்புல இருக்கிற கெட்ட தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துகிட்டு வந்துடும். பார்லி அதிகமாக யார் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி பிரச்சனை உள்ளவங்க, கிட்னியை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பார்லி எடுக்கணும். இது கிட்னிக்கு அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி கொடுக்குது, கிட்னியோட செயல்பாட்டை ஊக்குவிச்சு கொடுக்குது. அதனால் கிட்னி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே நம்ம பார்லி அதிகமாக எடுக்கணும். வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் பார்லி எடுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.